السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 324. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 324ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஈசாரி வல் முவாசாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 324ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது நபியிடம் வந்த அன்பளிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல ஒரு பெண்மணி ஒரு போர்வையை அன்பளிப்பாக கொடுக்கறதுக்காக வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த போர்வையை என்னுடைய கையாலேயே நெய்து இதை நான் என் கையாலேயே தச்சு எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்காக, இதை உங்களுக்கு அணிவிப்பதற்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல அந்த போர்வையை கொடுக்குறாங்க. அப்போ அந்த போர்வையின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தேவை உள்ளவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த போர்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தேவையாக இருந்துச்சு. அப்போ அதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையை வாங்கி கொண்டார்கள். வாங்கி கொண்டு சில நாட்கள் கழித்து ஒரு சபையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையினை தனது கீழாடையாக வேட்டியாக உடுத்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருகிறார்கள். வந்த உடனே அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபிக்கு சரியான ஆச்சரியம். அந்த போர்வை என்பது ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்ப அழகா இருந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட போய் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், இந்த போர்வை ரொம்ப அழகா இருக்குது யா ரசூலல்லாஹ், அதனால இதை எனக்கு நீங்கள் தந்து விடுங்கள் யா ரசூலல்லாஹ்.
என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சரி நான் தந்து விடுகிறேன் என்பதாக சொல்லி கொஞ்ச நேரம் அந்த சபையிலே இருக்கிறாங்க. அந்த சபையில இருந்து பின்பு வீட்டுக்கு திரும்பி போறாங்க. வீட்டுக்கு திரும்பி போய் அந்த கேட்ட அந்த நபருக்காக அந்த போர்வையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திரும்ப கொடுத்து வர்றாங்க. அவர்களுக்கு அவர்களின் பக்கம் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்ச உடனே அந்த சஹாபாக்கள் கூட்டத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த நபரை பார்த்து கேட்டாங்களாம், ஏன் இப்படி நீங்க செஞ்சீங்க, நீங்க நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே அந்த போர்வையின் பக்கம் ரொம்ப தேவையுடையவர்களாக இருந்தாங்க. அதன் காரணமாக தான் அவர்கள் வாங்கி அதை உடுத்து கொண்டு இருந்தவர்களாக இருந்தாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை கேட்டாலும் அவங்க மறுக்க மாட்டாங்க, அதை தந்து விடுவார்கள் என்று உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ அதன் காரணமாக தான் நீங்க இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட கேட்டு இதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்ன உடனே அவர் சொன்னாராம், இல்லை இல்லை, நான் கேட்டதெல்லாம் நான் அதை அணிந்து கொள்ளவோ இல்லை அதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வேதனைப்படுத்துவதற்கெல்லாம் நான் கேட்கலப்பா. அதை நான் கேட்டதற்கு காரணம் என்னுடைய கஃன் துணியாக நான் மரணித்த பின்பு என்னை அடக்கம் செய்யும் பொழுது அது என்னுடைய கஃன் துணியாக ஆகுவதை நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அந்த சஹாபி சொன்னாராம். அப்போ அந்த காலங்கள் கழிந்த பொழுது அந்த சஹாபி வஃபாத்தான பின்பு அதே போர்வையை கொண்டு கஃன் செய்யப்பட்டுதான் அந்த சஹாபி அடக்கம் செய்யப்பட்டார் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது ஹதீஸாக அஷ்அரி கூட்டத்தாரின் சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அஷ்அரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் அவர்கள் தங்களுடைய அந்த போரில் உணவு கட்டுச்சாதனம், அதாவது அந்த உணவு கட்டு சாதம் இருக்குதா இல்லையா, அந்த கட்டுச்சோறு கட்டி கொண்டு செல்வார்களா இல்லையா போருக்காக, அந்த சோறு தீர்ந்து விட்டது என்று சொன்னால், அல்லது மதீனாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய உணவு குறைந்து விட்டது, அதுவும் தீர்ந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் என்ன விஷயத்தை செய்வாங்கன்னா, தங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களையும் அவர்கள் ஒரே துணியில் ஒன்று சேர்ப்பாங்க. ஒரே துணியில ஒன்று சேர்த்து அதை அவர்கள் எல்லாருக்கும் மத்தியில அதை ஒரே பாத்திரத்தில் கொட்டி சமமான முறையில் அதை பிரித்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது அவர்களுடைய சிறப்புக்குரிய காரியம். அவர்கள் இத்தகைய செயல் என்பது எனக்கு பொருத்தமான செயலாக இருக்கின்றது, அதனால் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவர்களை சார்ந்தவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருவார்கள். இதுதான் இரண்டாவது ஹதீஸ். அப்போ இதுதான் இந்த இரண்டு ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இது அமைகின்றது. இப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நான்காவது ஹதீஸ், இன்னும் 567வது ஹதீஸ். இப்போ இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது நான்காவது ஹதீஸாக இருக்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபின் அடிப்படையில அதன் அடிப்படையில வரக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 567வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று சொன்னால், வான் சஹ்ல் இப்னு சஅதின் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, சஅத் என்பவருடைய மகனான சஹல் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த சஹாபி, இந்த அறிவிக்கக்கூடிய இந்த சஹாபி யாருன்னு சொன்னா, இவர்கள் சாயிதி கூட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் அன்சாரி சஹாபியாக இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, அன்னம்ரஅத்தன், நிச்சயமாக ஒரு பெண்மணி, ஜாஅத் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் வந்தால், பிபுருதத்தின் மன்சூஜத்தின், நெய்யப்பட்ட ஒரு போர்வையை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல ஒரு பெண்மணி வந்தாள். இப்ப ஒரு போர்வையை கொண்டு வந்தாங்களாம். இப்ப ஃபகாலத், அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னால், நசஜுதுஹா, இதை நான், இந்த போர்வையினை நான் நெய்தேன், பியதிய, பியதைய, என்னுடைய கையை கொண்டு நான், என்னுடைய கரத்தால் இந்த போர்வையை நான் நெய்தேன். அக்சுவகஹா, அக்சுவகஹா, இந்த போர்வையினை உங்களுக்கு நான் அணிவிப்பதற்காக இந்த போர்வையை நான் என்னுடைய கையால நான் தச்சு கொண்டு வந்திருக்கிறேன் யார சொல்லலாம் என்று அந்த பெண்மணி சொன்னார்களாம். இப்போ ஒரு போர்வையை கொடுக்குறாங்க. இப்ப அந்த போர்வையை பத்தி சொல்லும் பொழுது அது ஒரு வரிகள் இடப்பட்ட ஒரு போர்வையாக இருந்துச்சு. அப்ப வரி வரியா இருக்குமா இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு டிசைன்ல இருக்கக்கூடிய ஒரு போர்வையாக இருந்துச்சு. இன்னும் அதனுடைய ஓரம் என்பது ஷும்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஓரமாக அது இருக்கும். அந்த ஓரத்திற்கு ஷும்லா என்பதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு போர்வையாக அது இருந்துச்சு. இன்னும் சொல்றாங்க, அது ஒரு சதுரமான வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு போர்வையாகவும் அது இருந்தது என்பதாக நமக்கு ஷரஹுல அருமையான விளக்கத்தை சொல்றாங்க. அப்ப அந்த போர்வையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போர்த்தி கொள்வதற்காக அந்த பெண்மணி கொடுத்தார்கள். அப்ப அவங்கள அப்போ அதன் காரணமாக ஃபஹதஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த போர்வையினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். முஹதாஜன் இலைஹா, அந்த போர்வையின் பக்கம் தேவையுள்ளவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையினை எடுத்துக்கொண்டார்கள். அப்ப அந்த போர்வையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போர்வை இல்லாம இருந்தாங்க. அப்போ அதன் காரணமாக இப்படி போர்வை வந்த உடனே அதை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இப்ப இன்னொரு காரணமும் சொல்றாங்க, ஒன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வை தேவைப்பட்டதுனால் எடுத்துக்கொண்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்படி அன்பளிப்பு கொடுக்க வந்தாங்களே இல்லையா அந்த பெண்மணி, அந்த கொடுக்க ஒருத்தர் அன்பளிப்பு கொடுக்கறாங்கன்னு சொன்னா அந்த அன்பளிப்பை நம்ம ஏற்றுக்கொள்வதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். சரி, நம்ம கொடுத்த ஒரு அன்பளிப்பை இவங்க ஏத்துக்கிட்டாங்களே அப்படி என்கிற ஒரு சந்தோஷம் என்பது அந்த பெண்மணியுடைய உள்ளத்தில் உண்டாகுமா இல்லையா? அப்போ அப்படி அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்வையினை வாங்கினார்கள் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப வாங்கிவிட்டு ஃபஹரஜ இலைனா, எங்களுக்கு அருகாமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வெளிவந்தார்கள், வெளியாகினார்கள். வ இன்னஹா, இன்னும் நிச்சயமாக அந்த போர்வை என்பது ல இஸாருஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கீழாடையாக இருந்தது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்வையினை தன்னுடைய கீழாடையாக வேட்டியாக கொண்டு வந்து அதை உடுத்தி விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு அருகாமையில வந்தாங்க. அப்போ ஃபகால ஃபுலானுன், அப்பொழுது ஒரு மனிதர் கேட்டார், அப்போ ஒரு மனிதர் சொன்னார், யாரு? அந்த சஹாபாக்கள் இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க, ஒரு மனிதர் சொன்னார். இப்ப இது யாருன்னு சொன்னா, இங்க அறிவிக்கிறாங்க இமாம் அல் முஹிப்பல் தபரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய அஹகாம் என்ற அந்த கிதாபில் இந்த நபர் யாருன்னு சொன்னா சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள் என்பதாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இருந்தாலும் இதை ஒரு சந்தேகத்தின் காரணமாக தான் சொல்றாங்க, இது உறுதி கிடையாது. இருந்தாலும் இது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருக்கலாம் என்பதாக நமக்கு இங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னாங்களாம், உக்சுனீஹா, இந்த போர்வையினை எனக்கு நீங்கள் அணிவித்து தாருங்கள். மா அஹ்சனஹா, அந்த போர்வை என்பது எவ்வளவு அழகாக இருக்குது யா ரசூலல்லாஹ். அந்த போர்வை ரொம்ப அழகா இருக்குது யா ரசூலல்லாஹ், அதனால இதை நீங்க எனக்கு கொடுத்துருங்க, இதை நீங்க எனக்கு அணிவித்து விடுங்கள் என்பதாக அந்த சஹாபி கேட்ட பொழுது ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நஅம், சரி என்பதாக சொன்னார்கள். சரி, இந்த போர்வையை நான் உனக்கே தந்து விடுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு ஃபஜலஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்தார்கள். ஃபில் மஜ்லிஸி, அந்த மஜ்லிஸில், அந்த அமரும் இடத்துல, அந்த மஜ்லிஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்தார்கள். கொஞ்ச நேரம் அமர்ந்து சும்மா பிறகு ரஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீண்டு சென்றார்கள். மீண்டு தன்னுடைய வீட்டிற்கு போனாங்க. மீண்டு ஃபதவாஹா, அந்த போர்வையினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுற்றினார்கள். அந்த போர்வையை சுத்தி சும்மா பிறகு அர்ஸல பிஹா, அந்த போர்வையினை அனுப்பி வைத்தார்கள். இலைஹி, அந்த நபரின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பி வச்சாங்க. அப்ப அந்த நபர் கேட்டது மாதிரியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையினை அனுப்பி வச்சுட்டாங்க. அப்போ ஃபகால லஹுல் கௌமு, அப்பொழுது அந்த கேட்ட அந்த நபரிடத்தில் கூட்டத்தார்கள் சொன்னார்கள். அப்போ கூட்டத்தார்கள் அந்த சஹாபாக்கள் கூட்டத்தார்கள், அந்த சஹாபாக்கள் அந்த சமயத்தில் இருந்தாங்களா இல்லையா? இதே இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கொடுத்த உடனே அந்த நபரை பார்த்து இந்த சஹாபாக்கள் சொன்னார்களாம், மா அஹ்சந்த, நீங்கள் அழகான முறையில் நடந்து கொள்ளவில்லை, நீங்க இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருந்தீங்களே, நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதாக அந்த கூட்டத்தார்கள் சொன்னார்களாம். இப்போ இங்க நமக்கு சொல்லித்தராங்க, இந்த கூட்டத்தாருன்னு சொல்லக்கூடியதுல யாரு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் சொன்னா இந்த அறிவிப்பாளரான இந்த சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஒருவராக இருந்தாங்க. இப்ப இப்படி கேட்டாங்களா இல்லையா? எப்படி இப்படி நீங்க ஏன் செய்யறீங்க, எதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல நீங்க இப்படி நல்ல முறையில் நடந்து கொள்ளாதவர்களாக இருந்தீர்களே என்பதாக இப்படி கேட்டவர்களில் ஒருவராக அந்த சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஆக இருந்தார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப சொல்றாங்க, லபிசஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையை அணிந்து கொண்டார்கள். முஹ்தாஜன் இலைஹா, அந்த போர்வையின் பக்கம் அவர்கள் தேவையுடையவர்களாக இருந்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையை அணிந்து கொண்டார்கள். சும்மா பிறகு சஅல்தஹு, அதை நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நீங்கள் கேட்டுவிட்டீர்கள்.
கேட்டீர்கள். வஅலிம்த, இன்னும் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள், அன்னஹு நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் லா யருத்து சாயிலன். இப்ப இந்த இடத்துல லா யருத்த என்பதாக போட்டிருக்கிறாங்க. இது தவறு, நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக். இப்போ உங்க இடத்துல ஃபதஹ வரக்கூடாது, லம்மு வரணும். லா யருத்து சாயிலன் என்பதாக. இதனுடைய அர்த்தம் என்ன? கேட்பவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுக்காமல் இருப்பது கிடையாது என்பதையும் என்று நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அப்படி இருந்துதான் நீங்க கேட்டீங்க என்பதாக கேட்ட பொழுது ஃபகால, அப்பொழுது அந்த நபர் சொன்னாராம், இன்னி நிச்சயமாக நான், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மா சஅல்துஹு அத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நான் கேட்கவில்லை, லி அல்பிஸஹா அந்த போர்வையினை நான் அணிந்து கொள்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நான் கேட்கவில்லை. இன்னமா சஅல்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நிச்சயமாக நான் கேட்டதெல்லாம் லிதகூன கஃபனி, அந்த போர்வை என்பது எனக்கு கஃன் துணியாக ஆகுவதற்கு தான் நான் கேட்டேன் என்று அவர் சொல்லக்கூடியவராக இருந்தாராம். அப்போ அந்த போர்வையை நான் போட்டுக்கிறதுக்காகவோ இல்லை நான் அணிஞ்சுக்கிறதுக்காகலாம் அந்த போர்வையை நான் கேட்கல, அது என்னுடைய மரணத்திற்கு பின்பு என்னுடைய கஃன் துணியாக ஆகுவதை நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்றுதான் நான் கேட்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று, அதனால் தான் நான் கேட்டேன் என்று அவர் பதில் கூறினாராம். இப்ப இங்க சொல்றாங்க, அப்ப அவங்க கேட்டதற்கு காரணம் என்ன? தன்னுடைய கஃன் துணியாக ஆகணும் என்பதற்காக கேட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த போர்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அணிந்து கொண்ட ஒரு போர்வையாக இருந்துச்சா இல்லையா? அப்ப அந்த போர்வையின் மூலமாக, அந்த போர்வை எனக்கு கஃன் துணியாக அமைந்ததுன்னு சொன்னா அதன் மூலமாக பரக்கத் என்பது எனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த பரக்கத்தை ஆதரவு வைத்தார்கள். அப்ப அதன் காரணமாக தான் இப்படி அந்த போர்வையை நான் கேட்கக்கூடியவனாக இருந்தேன் என்று அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களாம். அப்போ கால சஹலுன், அப்பொழுது அறிவிப்பாளரான அந்த சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபகானத் கஃபனஹு, அந்த போர்வை என்பது ஆகிவிட்டது, கஃபனஹு அவருடைய கஃபனாகவே அந்த போர்வை என்பது ஆகிவிட்டது என்று அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ அவங்க வஃபாத்தானதுக்கு பின்பும் அந்த போர்வை என்பது அவர்கள் ஆசைப்பட்டது மாதிரியே அவருடைய கஃன் துணியாக அது ஆகிவிட்டது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த செய்தியில இருந்து, இந்த ஹதீஸில இருந்து ஒரு நான்கு விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். நான்கு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது என்னன்னு சொன்னா, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய நற்பண்பு, பெருந்தன்மை, பரிசை ஏற்றுக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளும் இயல்பு என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அந்த எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் நல்ல முறையாக நடந்து கொண்டாங்க, எப்படி பெருந்தன்மையோடு அந்த போர்வையை அவர்கள் கேட்ட உடனே கொடுத்தாங்க. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்மணி போர்வையை கொடுத்த உடனே அந்த போர்வையை எப்படி அவர்கள் நல்ல முறையில் அவர்கள் பரிசை நல்ல முறையில் ஏற்றுக்கொள்வது, என்ற ஒரு விஷயத்தையும் இந்த ஹதீஸின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, இன்னும் யாராவது வெளிப்படையாக தவறான நடத்தை செய்தாலும் சொன்னா அதை சுட்டிக்காட்டி எதிர்ப்பது ஷரியாத்தில் வரவேற்கத்தக்கதாக இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இப்படி ஒரு காரியம் அவங்க செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட உடனே கேட்டுட்டாங்க இந்த போர்வையை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் உடனே கொடுத்தாங்களா இல்லையா? இப்ப இப்படி ஒருத்தவங்க இப்படி நல்ல முறையில் நடக்காமல, அப்ப இவங்களுடைய நியத்து நல்ல நியத்தான், இவங்களுடைய எண்ணம் என்பது நல்ல எண்ணம் தான். இப்ப இது போல ஒரு சபையில் யாராவது அநாகரிகமாக நடந்தாலும் சொன்னா அந்த நடத்தையின் காரணமாக அவரிடத்தில் கேள்வி கேட்க வேண்டும். இப்ப அவர் ஏதோ செஞ்சாரு நம்ம ஏதோ போகணும்னு இருக்கக்கூடாது. அவரிடத்துல கேள்வி கேட்பது ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் வாழும் காலத்திலேயே கஃன் துணியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், கஃன் துணியை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதும் ஷரியாத்தில் வரவேற்கத்தக்கதாக இருக்கின்றது என்ற ஒரு காரணமும் நம்ம ஷரஹ்ல சொல்லி தராங்க. இந்த உலகத்துல கஃன் துணி நம்ம வஃபாத்தானது நம்மளுடைய கஃன் துணி என்னவாக இருக்கும் என்பதை இந்த உலகத்தை நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலேயே நம்ம செலக்ட் பண்ணிடணும், அதை நம்ம தேர்ந்தெடுத்து விட வேண்டும். இப்போ சில பேர் ஹஜ்ஜிக்கெல்லாம் போறாங்க, உம்ராக்கு போறாங்க. அப்போ அந்த மக்கமா நகரத்தில் வாங்கின அந்த துணி, இல்லை மதீனாவில் வாங்கின அந்த துணி, அந்த துணி தான் என்னுடைய கஃன் துணியாக அமைய வேண்டும் என்பதாக சொல்லி தன்னுடைய வாரிசுகளுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுபோலவே அவர்கள் கஃன் துணியாக அது அமையக்கூடியதாக இருக்கு. இப்போ இது ஒரு சிறப்புக்குரிய ஒரு பண்பு. இந்த பண்பையும் இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளலாம். நான்காவது விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த ஒரு விஷயம் வருவதற்கு முன்னாலும் அதற்கு முன்னதாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நமக்கு இப்படி ஒரு சூழல் வரப்போகுது, நம்ம வஃபாத்தாக போறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வஃபாத்தாக போறோம், அதற்கான கஃன் துணியை நம்ம ஏற்பாடு பண்ணிக்கணும், இப்படி எடுத்துக்கலாம். இன்னும் சில விஷயம் எப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் நேர போகுது, ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொன்னா அந்த நடக்க போவதற்கு முன்பதாகவே அதை தயார்படுத்திக் கொள்ளணும். நமக்கு ஒரு பெரிய செலவு வருதுன்னு சொன்னா அந்த செலவிற்கு முன்பதாகவே சேகரித்து அதற்குரிய காசை, அதற்குரிய பைசாக்களை நாம் முறையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தையும் இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்ற இந்த நான்கு விஷயத்தை நமக்கு ஷரஹின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த அவருடைய பண்பை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த நபர் கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த போர்வையின் பக்கம் தேவையுள்ளவர்களாக இருந்தாலும் கூட அதை அவர்களுக்காக விட்டு கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப இதை பற்றி பேசக்கூடிய பாடமாக தான் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக ஐந்தாவது ஹதீஸ், 568வது ஹதீஸ்.
இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி மூசா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்போ இந்த சஹாபியும் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய அஷ்அரி கூட்டத்தாரை சார்ந்த சஹாபியாக இருக்கிறாங்க. அபு மூசல் அஷ்அரி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அந்த அபு மூசல் அஷ்அரி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னல் அஷ்அரியீன, நிச்சயமாக அஷ்அரி கூட்டத்தார்களாகிறவர்கள், குலத்தார்களாகிறவர்கள், இதா அர்மலு ஃபில் கஸ்வி, அவர்கள் தங்களுடைய அந்த போர் சமயத்தில் அவருடைய கட்டுச்சாதம் என்பது தீர்ந்து விட்டால், அர்மலுன்னு சொன்னா பசி அடைந்தார்கள். அப்ப பசி அடைந்தார், உணவு அல்லது பொருள் இல்லாமல் வறுமையில் ஆனார் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம இப்படி வச்சுக்கலாம், அவருடைய இருக்கக்கூடிய அந்த உணவு என்பது தீர்ந்து விட்டால், அல்லது கல்ல துஆமு அயாலிஹிம் பில் மதீனத்தி, மதீனாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய குடும்பத்தாருடைய உணவு என்பது குறைந்து விட்டாலோ, இப்போ அவங்க போற சமயத்தில் இருக்கக்கூடிய, அவங்க வெளியூரில் இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் கட்டிக்கொண்ட அந்த கட்டுச்சாதம் என்பது தீர்ந்து விட்டாலோ, அல்லது மதீனாவில் வசிக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தார்கள் அவர்களுக்கான அந்த நேரத்திற்கேற்ப அவர்களுடைய அந்த வாழ்க்கைக்கேற்ப இருக்கக்கூடிய அந்த உணவு தீர்ந்து விட்டாலோ, அது குறைந்து விட்டாலோ, அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஜமஉ, அவர்கள் ஒன்று சேர்ப்பார்கள், மாகான ஐந்தகும், அவர்களிடம் ஆகியிருக்கும் ஒன்றை அவர்கள் ஒன்று சேர்ப்பார்கள், ஃபி சௌபின் வாஹிதின், ஒரே ஆடையில் அவர்கள் ஒன்று சேர்ப்பார்கள். அப்போ அவங்கள்ட்ட என்னென்ன இருக்குதோ, அவங்கள்ட்ட என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் இருக்குதோ அந்த உணவுப் பொருட்களை அவர்கள் ஒன்று சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்களாம். சும்மா பிறகு யக்தசமூஹு, அதை அவர்கள் பங்கீடு செய்வார்கள், பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் பங்கீடு செய்வார்கள், ஃபி இனா இன் வாஹிதின், ஒரே பாத்திரத்தில் அவர்களுக்கு மத்தியில் அவர்கள் பங்கீடு செய்வார்கள், பிஸ்ஸவியதி, சமமாகுவதை கொண்டு, சமமான முறையில் ஒரே பாத்திரத்தில் அவர்களுக்கு மத்தியில் அந்த உணவை அவர்களிடம் இருக்கக்கூடியதை அவர்கள் பங்கீடு செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்களாம். அப்போ அவங்கள்ட்ட என்னென்ன இந்த அவங்கள்ட்ட என்னென்ன உணவுப் பொருட்கள் இருக்குதோ, அவங்கள்ட்ட என்னென்ன பொருள் மீதமாக இருக்குதோ அதையெல்லாம் அவர்கள் ஒரே ஆடையில கட்டி அந்த ஒரே ஆடையில் அதை ஒரே பாத்திரத்தில் அவர்கள் ஒன்று சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்களாம் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அதன் காரணமாக ஃபஹும் அவர்களாகிறவர்கள் மின்னி என்னை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், வஅன மின்ஹும் மின்னும் நானாகிறவன் மின்ஹும் அவர்களில் இருந்தும் உள்ளவனாக இருக்கிறேன், அவர்களை சார்ந்தவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்போ ஃபஹும் மின்னினா அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்பதாக எதன் மூலமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா, நற்பண்பினாலும் அவர்களுடைய நடத்தையினாலும் அவர்கள் எனக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய நற்பண்புகளும் என்னுடைய நற்பண்புகளும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய நடத்தையும் என்னுடைய நடத்தையும் நெருக்கமானதாகவும் இருக்கின்றது என்பதை காட்டக்கூடிய முறையாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஹும் மின்னி என்பதாக சொன்னார்கள். வ அன மின்ஹும், இன்னும் நான் அவர்களில் சார்ந்தவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப இதை எந்த அடிப்படையில சொன்னாங்கன்னு சொன்னா, அவர்கள் நடைமுறையிலும் இன்னும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதிலும் எனக்கு அவர்கள் உடன்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்ப நான் எப்படி நடந்து கொள்றேனோ அது போல நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்விடத்தில் நான் எப்படி அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடியவனாக இருக்கிறேனோ அதுபோலவே அவர்களும் கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப இன்னும் அவங்க என்னோட வழிமுறையிலும் என்னுடைய சுன்னத்திலும் அவர்கள் இருக்காங்க. அப்ப இதுல அவருடைய உயர்ந்த நற்பண்புகளுக்கான சுட்டிக்காட்டலும் இருக்கு. இன்னும் அவங்களை பின்பற்றுவது, அவங்களை பின்பற்றவும் அவங்களுடைய செயல்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வதற்கும் இது ஊக்கம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு என்பதை நமக்கு ஷரஹில் அருமையாக கற்றுத்தருகிறார்கள். அப்போ இதுல இருந்து நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அப்ப இது தன்னலமின்மையும் பரஸ்பர உதவியின் காரணத்தாலும் அஷாரி ரதியல்லாஹு அஷாரி கூட்டத்தார்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கண்ணியமாக இது இருக்கு, ஒரு மரியாதையாக இது இருக்கு. இப்ப ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்களே இல்லையா, அவங்க என்ன சார்ந்தவங்க, அவங்கள சார்ந்தவன் நான் என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே ஒரு மிகப்பெரிய சான்றிதழ் அவர்களுக்கு கொடுக்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக அவரிடம் இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகளை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். இன்னொரு விஷயம் என்ன விளங்கிக்கலாம்னா, அப்போ ஒரு பயணத்துல நம்ம இருக்கிறோம்னு சொன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய உணவுப் பொருளோ இல்லை ஏதோ ஒரு பொருள் நம்ம இடத்துல குறைவாக இருந்தாலும் பிற மக்களோடு அதை பகிர்ந்து உண்ண வேண்டும். அதை பிற மக்களோடு பகிர்ந்து நாம் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயமும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அர்மலு என்பதாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதற்கான அர்த்தம் என்ன பாருங்க. அர்மலு, அர்மலு என்ற வார்த்தையாக இருந்து ஃபரக ஜாதுஹும், அவர்களுடைய கட்டுச்சாதம் தீர்ந்து விட்டது, முடிவாகிவிட்டது. அவங்களுடைய கட்டுச்சாதம் தீர்ந்து விட்டது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அவ் அல்லது காரபல் ஃபராக, அந்த கட்டுச்சாதம் முடிவை நெருங்கி விட்டது என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு இங்கு கற்றுத்தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் 568வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அந்த அஷ்அரி கூட்டத்தார்களுடைய சிறப்பை பற்றி சொல்கிறார்கள். அவர்கள் இத்தகைய குணமுடையவர்களாக இருந்தார்கள். ஒருவருக்கொருவர் அவர்கள் இப்படி பரஸ்பரத்தோடு அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இப்படி ஒரு உயர்ந்த குணத்தில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களை சார்ந்தவன் நான், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்பதாக ஒரு சான்றிதழை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இப்போ இந்த செய்தியை பற்றி பேசக்கூடிய பாடம் தான் இந்த பாடமாகவும் அமைகின்றது. இப்போ பிற நபர்களை நம்மை விட முன்னேற்றம் செய்ய வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும், இன்னும் பிற மக்களுடைய துயரத்தை போக்க வேண்டும் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கு. இப்ப இந்த ஒரு கருத்தில் தான், இந்த ஒரு பண்பில் தான் அஷ்அரி கூட்டத்தார்களும் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைய பாடத்தில் இந்த 567வது ஹதீஸ், 568வது ஹதீஸான இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் இதனுடைய அனைத்தையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த ஹதீஸு தான் 568வது ஹதீஸ் தான் இந்த பாடத்தில் அமையக்கூடிய இறுதி ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. இப்ப இதோட இந்த பாடம் என்பது, இந்த 62வது பாடம் என்பது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 63வது பாடமான இந்த பாடத்தை குறித்த செய்திகள், அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துகள், ஹதீஸுகள், மற்ற செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.